ம் நாலு அஞ்சு ஒரு கப்பு போடலாம் உப்பு தாராளமாக.
இந்தா இதில் ஒரு
அஞ்சு கப்பு மாங்காய்க்கு ஒரு கப்பு கல் உப்பு பாருங்கள்.
போதும்.
ஓரளவுக்கு சைஸ் ஓரளவுக்கு பண்ணிட்டாங்க. போடுறாங்க பாருங்கள். ஒரு கப்பு
எடுத்து
தலை வெட்ட ஒரு கப்பு.
அஞ்சுக்கு அஞ்சுக்கு தலை வெட்ட உப்பு.
ஆ
அப்புறம் பத்தலைன்னு கூட போட்டு தூள்.
நல்லா. இது இப்போ ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம எப்பயும் போடுவோம் இல்லைங்களா மாங்காய் சாதா ஊறுகாய். இது இப்போ அரைச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாம் வறுத்து அரைச்சி பின்னாடி பார்க்கலாம். ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க எங்கள் அக்கா ரெடி பண்ண முன்னாடி அவங்க போட்டால் வருஷம் ஆனால் கூட கிடவே கிடாது. ரெடி பண்ணிட்டுருக்காங்க, பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க எங்கள் அக்கா வீட்டுக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். உங்களுக்கு எல்லாம் வில்லேஜ் தோட்டம் ரொம்ப பிடிக்கும்ல, வந்திருக்கேன் பாருங்கள், பார்க்கலாம். அஞ்சு மாங்காய் முக்கால்.
நீயே சொல்லிடுறா.
அஞ்சு மாங்காய்க்கு இந்த கப்பில் வந்து முக்கால் கப்பு உப்பு போட்டுக்குது, முக்கால் கப்பு மிளகாத்தூள்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த இது வந்து பத்து ஸ்பூன்,
ம் எது
இது வெந்தய பவுடர் பத்து ஸ்பூன்
வெந்தயத்தூள், வெந்தயம்
வறுத்து
வறுத்து அரைச்சிட்டு இருக்குது.
வறுபடு.
வறுத்து
பெருங்காயத்தூள் இது இவ்வளோ
தூள் மூணு ஸ்பூன் பெருங்காயத்தூள்.
ஆ மிளகாத்தூள் போடு, தூள் போடு,
போட்டா இதில்
மிளகாத்தூள் போடு.
ம்
போட்டாக்கா
ஆ எண்ணெயில் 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 போடு.
இது இது என்ன மிளகாத்தூள் நவமணி? அது என்ன காஷ்மீர் மிளகாத்தூளா?
ஆ சாதா மிளகாத்தூள்.
சாதா மிளகாத்தூள்.
அக்கா போட்டு ஊற்றிட்டேன்.
இரு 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 பெருங்காயம் இதில் போடுறது.
இரு பெருங்காய போடுக்க. ம்
அதை வறுத்து அரைச்சது தானே பாருங்கள். மூணு நாலு ஸ்பூன் பெருங்காயம்.
போடு கொஞ்சம் கொஞ்சம். ம்
வெந்தயம் எவ்வளோ?
பத்து ஸ்பூன். பத்து ஸ்பூன்
பத்து ஸ்பூன் வெந்தயம். ஒரு கப்பு மிளகாத்தூள். எண்ணெய் காய வச்சு எண்ணெயிலே கடுகு கொஞ்சம் போட்டு கடுகு பொரிஞ்சிருச்சு.
கொட்டிட்டு அப்படியே
பொரிஞ்ச உடனே இப்போ மிளகாத்தூளும் அதிலே போட்டுடுறாங்க.
இப்போ ஊற்றுட்டேன்.
வருஷம் ஆனால் கூட
தீஞ்சிரும்
கலர் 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 நல்லா கலர்.
கெடாதுங்க, அப்படியே இருக்கும்.
அந்த இது மேலே ஊற்று, அந்த பொடி.
நல்லா
தீஞ்சிரும்க்கா.
ஆ போடு போடு, சரியாக போடு.
முளை முளை பாருங்க, அந்த சூட்டில் அப்படியே எடுத்து ஊற்றிட்டாங்க. பெருங்காயத்தூள் அதெல்லாம் வறுத்து தான் நுணுக்குனாங்க, இருந்தாலும் அது மேலேயே அப்படியே. எண்ணெய்
அதான் எண்ணெய் தான் காய வச்சு ஊற்றிச்சே.
அதுதான் எவ்வளோ எண்ணெய்?
எண்ணெய் ஒரு கப்பு
எண்ணெய் ஒரு கப்பு.
ஒரு கப் எண்ணெய் அக்கா, ஒரு கப் எண்ணெய்.
பெரிய மிளகா ஆ ஆ
இதில் கடுகு அந்த எண்ணெயிலே போட்டு தாளிச்சிடணும்.
ஒரு அது நிறையாவா? அது நிறையா கடுகு.
இது நிறைய
ஒரு சின்ன காஃபி டம்ளரில் ஒரு டம்ளர் கடுகு.
ஆ சின்ன டாம்
அந்த ஒரு கப்பு மிளகாத்தூள், ஒரு கப்பு எண்ணெய், முக்கால் கப்பு கல்லுப்பு, பெருங்காயம் ஒரு நாலு ஸ்பூனு, வெந்தயம் பத்து ஸ்பூனு அப்படியே
அதில் கொஞ்சம் போட்டு போட்டு போடு. அந்த இன்னொரு பேசின் எடுத்து அதில் மூடி வச்சிரு. அப்படியே
ஒரு வெள்ளை துணி கொடுக்க அந்த வச்சாதான்
போட்டு எல்லாம் துணி
மூடி போட்டுக்கலாம்.
நல்லது.
மூடி போட்டு மூடி போட்டுக்கலாம்.
தானே கட்டி.
மூடி போடுறதுனா துணி கட்டி வைங்க. வெள்ளை துணி,
ஆ ஏன்னா எங்கள் சின்னம்மா மூ அப்போ அந்த காலத்துலலாம் போட்டு வெள்ளை துணி கட்டி வச்சுருவாங்க.
வெள்ளை துணி தான்.
நானும் அது மாதிரி தான் பாட்டிலில் போட்டு வெள்ளை துணி கட்டி வச்சுருக்கேன். நெல்லிக்காய் ஊறுகாய் ஒரு வருஷம் ஆகியும் இன்னும் அப்படியே இருக்குது சூப்பராக.
எனக்கு ஆ இந்த காற்று போனால் ஆ
இது எதுக்கு தெரியுமா வெள்ளை துணி கட்டுறது? ஆஹாஹா, இதுக்கு ஒரு இதுக்கு இது ஐதீகம்.
அது சொல்ல.
அந்த ஐரம்மா சொல்லிச்சு எனக்கு. இந்த வெள்ளை து வெள்ளை துணி எதுக்கு கட்டுறதுன்னா, இது வந்து மாங்காய் வந்து லட்சுமியாம், குபேர லட்சுமி அது.
ஆ இதை பாருங்கள், வெள்ளை துணி மேலே துணி கட்டுறதுக்கு. ஆ ஆ லட்சுமி.
அதனால் வெள்ளை துணி வந்து நாராயணன்.
ஆ நாராயணன். ஆ
அதனால் வந்து அதுக்கு அடியில் அது மேலே போட்டு கட்டி வைக்கிறோம்,
காவல் காத்துட்டு கெடாத இருக்கிறதா
கெடாத இருக்குமா அதுக்கு.
பாருங்கள். வெள்ளை துணி புது காடாக ரெடி ஆயிடுச்சு, போட்டு கட்டுறாங்க பாருங்கள். ஒரு ரெண்டு நாள், ஏன்னா எண்ணெய்லாம் சூடாக இருக்குது, உப்பு எல்லாமே ஊறணும். ஒரு ரெண்டு நாள் கட்டி வச்சுட்டு அப்புறம் எடுத்து அக்கா பக்கெட்டில் இந்த பக்கெட்டில் கொட்டி வச்சுருவாங்க. இது இப்படியே கூட வச்சுருக்கலாம் இல்லை ஜெயா?
ஆ.
ஏய், இங்கே எங்கள் வசதி இருக்கிற இடத்துல வச்சுட்டா.
இப்படியே வச்சாலும் கெடாது. ஊறுகாய் ரெடி ஆகி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அது எப்படி பாதுகாப்பு பண்ணுறாங்க பாருங்கள். ஏன்னா அதுதான் சொன்னாங்களே, மாங்காய்க்கு தீட்டு போடக்கூடாது, ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அதனால் மாங்காய் கெடாத இருக்கிறதுக்கு ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும்.